உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த வேட்பாளர்களை முதலில் அறிவிக்க தொடங்கியதும் நாம் தமிழர் கட்சி தான். இன்றைக்கு அதில் சில வேட்பாளர்களை அண்ணன் சீமான் அவர்கள் சேலம் மாவட்டத்தில் அறிவித்தே இருக்கிறார். எவ்வளோ ஒரு விரைவான விஷயம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு க ஒரு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா இந்த ப்ராசஸ்லாம் பண்ணுறதுக்கு அந்த ஆறு மாதமோ மூணு மாதமோ அப்போ தான் எல்லாரும் தொடங்குவாங்க. ஆனால் அண்ணன் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்றானா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு பாதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா நீ தான் வேட்பாளர், இந்த தொகுதியை பார்த்துக்க, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, போய் மக்களுக்காக வேலை செய்யும், என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு பாரு, மக்களோட பழகு, மக்களோட பேச சொல்லிட்டு அப்போதுலேருந்தே வேட்பாளர்கள்லாம் வந்து அறிவிக்க தொடங்கிட்டாங்க. நமக்கு தெரியும் அண்ணன் இடும்பவன கார்த்தி எங்கே போட்டியிட போகிறாங்க, ஃபாத்திமா ஃபர்கானா எங்கே போட்டியிட போகிறாங்க, அதே போல் இன்னும் சில பேர் கலைஞர் அண்ணன் எங்கே போட்டியிட போகிறாருன்றதுலாம் தெரியும். இப்போது veerappan அவர்களுடைய மகள் அவங்களுமே வந்து போட்டியிட போகிறதுமே அறிவிச்சிருக்காரு. நான் சொல்கிறது எனக்கு ரொம்ப தெரிஞ்சு கொஞ்சம் க்ளோஸாக இருக்கக்கூடிய சர்க்கிள் நான் சொல்கிறேன். நான் இவங்கெல்லாம் நல்லா எனக்கு தெரியும், முன்னாடியே தெரியுங்க இங்கெல்லாம் போட்டியிட போகிறாங்கன்றதை இவங்களுமே அறிவித்து இன்னைக்கு வந்து மும்முரமாக வந்து வேலை செய்ய போகிறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வேட்பாளர்கள் ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் அப்படின்னாலே நான் பார்க்கக்கூடியது இளையவர்களுக்கு நிறைய வாய்ப்பு, அதுவும் படித்தவர்கள். வெறும் படிப்புன்றது டிகிரி மட்டுமே கிடையாது, அவங்க பெரிய தொழிற்கல்வி படிச்சிருப்பாங்க, நிறைய படிச்சிருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, வழக்கறிஞராக இருப்பாங்க, மருத்துவர்களாக இருப்பாங்க. அதை விட முக்கியம் இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்களாகவும் தமிழர்களுக்கு துரோகம் செய்யாத ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா தமிழ் தமிழ் பேசி தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. இனம் இனமானம் உண்டு, தமிழ் மொழியை காக்க வேண்டும், ஹிந்தி மொழியை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக வந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி. அன்றைக்கு பேசி ஆட்சி பிடிச்சாங்க. திமுக தோற்றுவிக்கப்படும் பொழுது அந்த எண்ணமே மோசமான எண்ணம்லாம் நம்ம சொல்ல வரல. ஆனால் அதன் பிறகாக இன்றைக்கு திமுக என்ற ஒரு கட்சி குடும்ப கட்சியாகவும் ஊழல்வாதிகள் நிறைந்த ஒரு கட்சியாகவும் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டாலும் உச்ச நீதிமன்றத்தால் தண்டனையை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நபர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் திமுக கட்சி இன்றைக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் அவங்களோட வேட்பாளர்களாக யாரு? அவங்க எம்பி மைய பையன்லாம் ஒரு பா நம்ம அமைச்சர் பையன்பா, அவங்க அப்பா எம்எல்ஏப்பா, இந்த மாதிரி நபர்கள் தான் அவங்க கட்சியினுடைய வேட்பாளர்கள். அதே போல் காலங்காலமாக நாற்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் நம்மை சுரண்டி ஊழல் செய்து மக்கள் பணத்தை வந்து கொள்ளையடித்து கோடி கோடியாக சேர்த்திருக்கக்கூடிய இவர்கள் வேட்பாளர்கள். நம்ம சொல்லுங்க, நீதிமன்றத்தில் பல பேர் மேலே வழக்கு இருக்குது, நான் சொல்லலை. அப்புறம் எப்படி நீங்கள் தான் சொல்லலாம் அப்படின்வாங்க. நாங்கள்லாம் வந்து அது கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்களை பார்த்து நீங்கள் எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு கேட்பாங்க. திமுக ஒன்றும் மாற்று கிடையாது. இப்போ நீங்கள் அங்கே சொன்ன எல்லாம் இது மட்டும் கட்டு.
அதிமுக ஒன்றும் மாற்று கிடையாது. நம்ம சொன்ன எல்லாத்தையும் திமுகலேருந்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணால் அதிமுக முடிஞ்சு போச்சு. ஸோ இப்படி இருக்கின்ற பொழுதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் எவ்வளவு முக்கியமான வேட்பாளர் என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதே சமயம் இவர்கள்லாம் எப்படி சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தை அந்தந்த தொகுதி சார்ந்தவர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா தொகுதி சார்ந்தவர்களாக இருப்பாங்க, ஆனாலுமே அவங்க தமிழர்களுக்கானவங்க. அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். மக்களுக்கானவர்கள், தமிழ் நிலத்திற்கானவர்கள். இவர்களெல்லாம் சட்டமன்றத்திற்கு சென்றால் அந்த சட்டமன்றம் எப்படி இருக்குன்றது யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் அக்கா காளியம்மாள் கட்சியில் இல்லை, அவங்கெல்லாம் நாம் தமிழ் கட்சியில் இருந்து சட்டமன்றத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த சட்டமன்றம் என்னவா இருக்கும் அப்படின்றத தமிழர்கள் நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் தான் நம்ம விருப்பப்படுறோம். ஏன்னா தமிழுக்காகவும் தமிழர்களுக்காக நின்னவங்க. தமிழ்நாட்டில் நாம் தமிழ் கட்சியில் வந்து ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்து இன்றைக்கு ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உழைப்பு மட்டுமே கிடையாது, மக்கள் அவங்க மேலே வைத்திருந்த நம்பிக்கை, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாருமே உழைக்கிறாங்க, ஆனால் மக்களுடைய நம்பிக்கை பெறுபவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் நாம் தமிழ் கட்சியில் வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. நான் எனக்கு தெரியும், நான் அவங்க மயிலாடுதுறையில் போட்டியிடும் பொழுது நான் அந்த இடத்துக்கே சென்று அக்கா காளியம்மாள் அவர்களை பேட்டி எடுத்திருந்தேன். அப்போது நம்ம இந்த பணம்லாம் உங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா பல பேர் உதவி பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட எந்த பணமும் கிடையாது. அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், பெருசாக ஒன்றுலாம் காசுலாம் வந்துடாது. இப்போ தேர்தல் ஆணையம் முப்பது லட்சம் வரைக்கும் செலவு பண்ணலான்னா மூணு லட்சம் தான் செலவு பண்ணுறாங்க நாம் தமிழர் கட்சி. ஆனால் அதுவுமே பார்த்தீங்கன்னா பல பேர் கொடுக்குறது, தமிழர்களுக்கு கொடுக்குறது தான். அந்த ஒரு பணத்துல எப்படிலாம் மேனேஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல, ரொம்ப குறைவான பணம் தான். அதிலே வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், வரவங்களுக்கு உணவு கொடுக்கணும், போக்குவரத்து பார்க்கணும், பல செலவுகள்லாம் இருக்குது. தேர்தல் அப்படின்னா சும்மா கிடையாது. ஆனாலுமே பாருங்க நிற்கிறாங்க. நான் அவங்க நேரில் போய் பார்த்தேன்றதுனால சொல்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம பல பேர் நேர்காணல் செய்வோம் நிச்சயமாக. பல வேட்பாளர்களும் நம்ம சேனலில் பேச வைப்போம். முடிஞ்சால் அந்த இடத்துக்கு கூட போய் பார்த்துட்டு நம்ம அவங்க கூட ட்ராவல் பண்ணி கூட வீடியோலாம் போடலாம். ஏன்னா நம்முடைய சப்போர்ட் நம்ம கண்டிப்பாக கொடுக்குறோம். இப்போ இப்படி இருக்கிற சூழலில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் தங்களுடைய கே கட்சியினுடைய வேட்பாளர்களை இப்படி வந்து அறிவிக்கிறார். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள் நிற்க வைக்கிறது. எல்லாம் என்ன கேட்பானுங்க, எப்படி ஜெயிக்க போறது கிடையாது, ஜெயிச்சா நிற்க வைப்பார் அவரு, ஜெயிச்சாலாம் நிற்க வைக்க மாட்டாரு. ஜெய் ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல தெரியுமா, இன்னார் ஜெயிப்பாங்க இன்னார் ஜெயிக்க மாட்டாங்கன்ற சொல்லிட்டு நீ தான் ஓட்டு போட போற, மக்கள் முடிவு பண்ணி ஓட்டு போட போறாங்க. அப்படி இருந்துமே பல ஆதி தமிழர்களை, இந்த மண்ணின் மைந்தர்களை, பூர்வக்குடிகளை பொது தொகுதியில் நிற்க வைத்த ஒரு கட்சி திமுக ஒரு கட்சி தெரியுமா உங்களுக்கு? அதிமுக கூட நிற்க வச்சு உங்களுக்கு தெரியுமா? எப்போ அதோ அப்போ அவரு, இப்போ இவரு, இப்பயே யாருமே நிற்க வைக்கல. நீ உன்னால ஏன் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் வரலாற்றுல யாருமே நிற்க வைக்க முடியல?
அப்போ கூட பாருங்க, யாரோ ஒருத்தரை நிற்க வச்சிருப்பாங்க, அவ்வளோதான். ரெண்டு பேருமே இங்கே ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு அதிமுக தலித் எழில்மலை, அதே போல் திமுக யாருன்னு தெரியல, யாரோ ஒருத்தர் நிற்க வச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, அண்ணன் ஆ ராசாவை ஏன்பா நீங்கள் பெரம் இது நீலகிரிக்கு ஏன்பா போக வச்சிங்க, அவர் முன்னாடி போட்டி தொகுதியிலேருந்து ஏன் மாற்றி போக வச்சிங்க? அது கட்சி முடிவு பண்ணிடுச்சு. அப்போது அந்த கட்சி என்ன முடிவு பண்ணுதுன்னா, இந்த சாதியில் பிறந்த நீ தனி தொகுதியில் போட்டியிடுவதற்கு மட்டும்தான் தகுதி, நீ பொது தொகுதியில் போட்டியிடுவதற்கு உனக்கு தகுதி இல்லை அப்படின்றத நீங்க முடிவு பண்றீங்க. அதை ஒரு மனுஷன் வந்து உடைக்கிறார் இல்லையா? நீங்க இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்துற உங்க சாதி கட்டுமானத்தை அண்ணன் சீமான் வந்து உடைக்கிறார் இல்லையா? அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்காகவே அண்ணன் சீமானை நம்ம பாராட்டுறோம், நாம் தமிழர் கட்சியை நம்ம வரவேற்கிறோம். அதே போல சில சமூகங்கள்லாம் இருப்பாங்க, குயவர்கள், வண்ணார்கள், இன்னும் சில சமூகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் அவங்க ரொம்ப குறைவாக இருப்பாங்க மற்ற சமூகங்களை காட்டிலும். அதுக்காகவே சீட்டு தர மாட்டாங்க. ஏண்டானா இவனுங்க வேலையே என்னன்னா திராவிட கட்சிகள் எந்த சாதி அதிகமோ அந்த சாதிக்கு அவங்க தொகுதியில் ஓட்டு கொடு. இங்கே வன்னியரா, இங்கே தேவரா, இங்கே முதலியாரா, அவங்களுக்கு ஓட்டு கொடு. அவங்க அவங்க அவங்களுக்கு நீ வந்து தேர்தலில் சீட்டு கொடு, நீ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஏன்னா பெரும்பான்மை சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஆனால் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கக்கூடிய சமூகங்களுக்கெல்லாம் இன்றைக்கு அண்ணன் சீமான் வேட்பாளராக சீட்டு கொடுக்கிறார். அதே போல நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய தமிழ் மொழிக்காகவும் தமிழ்நாட்டின் நிலத்திற்காகவும் ஒரு தமிழர் இந்த நாட்டை ஆள வேண்டும், மாநிலத்தை ஆள வேண்டும் என்பது அவங்க கோட்பாடு. ஆனால் அவங்களே தான் தமிழ் மொழியை சாராத பல பேர் தங்கள் கட்சியில் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை அண்ணன் சீமான் உருவாக்கி கொடுக்கிறார். இது எவ்வளவு முக்கியமான விஷயம். அப்போ இந்த திராவிட கட்சிகள் ஒரு பக்கம் சாதியை வச்சு கட்டுமானம் கட்டுறாங்க, இன்னொரு பக்கம் இந்த சாதியில் இருக்கக்கூடிய நீ பொது தொகுதியில் போகணும் கட்டுமானம் கட்டுறாங்க. அப்ப இவங்க கட்டி வைக்கக்கூடிய கட்டுமானங்களை எல்லாமே அண்ணன் சீமான் உடைக்கிறார். அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வாரு, நீங்கள் சாதியை வந்து உள்ள வச்சுட்டு நீங்க எவ்வளவுதான் பில்டிங் என்னதான் நீங்க கட்டு கட்டுமானம் பண்ணாலுமே சரி, அதெல்லாம் ஒரு சாணி குவியல்கள் போல அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவார் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்போ ஒரு சாணி போல இருக்கக்கூடிய ஒரு மலத்தை போல இருக்கக்கூடிய சாதியை வைத்துதான் திராவிட கட்சிகளுடைய தேர்தல் ப்ராசஸே போகுது. அப்போ இந்த தேர்தல் ப்ராசஸை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உடைக்கிறாரு. இன்றைக்கு இந்த வேட்பாளர்கள் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படித்தவர்கள், இளைஞர்கள், கரைப்படியாதவர்கள், ஊழலுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டார்கள். அவங்கக்கிட்ட ஆட்சியே இல்லைன்னு கூட நீங்கள் சொல்லலாம். தனிப்பட்ட முறையில் எனக்கு நீங்கள் அவங்கள பற்றி தெரியும். அவங்களாம் ஜெயிச்சா நீங்கள் பாருங்கன்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஜெயிக்க வச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சியில் ஒன்றும் இல்லை, ஒரு இருபது பேர் உள்ளே போட்டோமே, இருபது பேர் உள்ளே போனால் கூட தமிழ்நாடு சட்டமன்றம் அன்றைக்கு உண்மையான தமிழர்களுக்காக பேசக்கூடிய ஒரு மானமுள்ள சட்டமன்ற உறுப்பினர்களை அன்றைக்கு தமிழ்நாட்டு சட்டமன்றம் பார்க்கும்.
நல்லா யோசனை பண்ணீங்க. மாற்றம் என்று இங்கே சொல்லக்கூடிய இரு பெரு கட்சிகள் நாம் தமிழ் கட்சி, டிவிகே. இதில் தமிழ் தேசியமும் திராவிடமும் பெரியாரும் ஆன்மீகமும் அதுவும் இதுவும் மாநாட்டுக்கு பூஜையும் கரூரில் பாதிக்கப்பட்டால் ஓடிப்போவதும் இது போன்ற விஷயங்களை வைக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் ஒரு சிறந்த கட்சியா? கொள்கையில் சிறிதளவும் பின்னோக்கி செல்லாமல் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சிறந்த கட்சியா? விஜய் அவர்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள். விஜய் அவர்களுடைய தகுதின்றது நான் குறைச்சி பேச விரும்பல, எதுலையுமே யாரும் நான் குறை சொல்ல விரும்பல. சீமான் ரொம்ப தகுதியில் உயர்ந்திருக்காரு விஜய் விடன்ற தகுதி நான் முன்வைக்க விரும்பல. அவங்களுடைய பண்பு நலன்கள், குணாதிசயங்கள், செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றத ஊடகங்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். முடிவு உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.